ஜல்லிக்கட்டு தடையை மீறி நடத்திய பின்னரே எங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளரிடம் பேசிய அவர், ஜல்லிக்கட்டு என்பது அதன் பெயரல்ல என்றும் ஏறு தழுவுதல் என்பதே சரியான பதம் என்றும் கூறினார். தொடர்ந்து ஜல்லிக்கட்டு தடையை மீறி போட்டியை நடத்த உள்ளதாக தெரிவித்த சீமான், முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் தமிழர் கட்சியினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என கோரிக்கை விடுத்தார்.
மக்கள் தொடர்ச்சியாக தற்கொலை செய்து கொண்டு சாவதை தடுப்பதற்காக அதை வறட்சி அதை
அப்போது எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நன்னடத்தை விதிகளை அடிப்படையில் நளினி, பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
நீங்கள் குடியரசுத் தலைவர் அனுமதி கொடுக்கட்டும், இல்லை ஐயா சுப்பிரமணிய சாமி வாதிட்டு தீர்ப்புக்காக காத்திருக்கு, அனுமதியை பெற்று தரணும்னு கோரிக்கை வச்சு கெஞ்சியாச்சு. அதனால் அம்பேத்கர் சொன்னது போல இழந்து விட்ட உரிமையில பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெறணும். அந்த போராட்டத்தின் ஒரு வடிவமாக தான் அந்த ஜல்லிக்கட்டை தடை மீறி நடத்துறதை நாங்கள் செய்ய போகிறோம். அதே அரசுக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னா, நான் ஜல்லிக்கட்டை தடையை மீறி நடத்தின பிறகு கைது செய்யணும். நீங்கள் நடத்த போக முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு செய்யக்கூடாது. சட்டத்தை நீங்கள் மதிங்க. நாங்கள் சட்டத்தை மீறுவது என்பதே அது எங்கள் நீதியாக பார்க்கல, எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக பார்க்குறோம்.